திரும்பவும் முதல்ல இருந்தா? ஐயோ, ஆமாம் guys, welcome back to my channel. Guys, நம்ம சேனலுக்கு வரவங்களாம் பார்த்தீங்கன்னா, புதுசாக வரவங்க நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கங்கா வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம குமரன் மேலே வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்பவும் குமரன் மேலே சந்தேகப்படுறாங்கன்னு சொல்ல வரல. அவங்க பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஒரு விஷயமும் வந்து பண்ணுறாங்க. எதனால் இந்த ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா, நம்ம சாரதாம்மாவும் பாட்டியும் வந்து பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்படி தான், எல்லாருமே ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படிலாம் இருக்காங்க, அதனால தான் இப்படி ஆகிட்டாங்க. குமரனும் வந்து அந்த வழியில் தான் வந்தார். ஸோ அப்படின்னா நீ பார்த்து இருந்துக்க கங்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சும்மா அப்படியே டக்குன்னு அடிச்சு விட்டாங்க. நம்ம கங்கா வந்து ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. என்னடா இது இப்படி இருக்குமோ, ஒரு வேளை இருந்துச்சுன்னா என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம குமரன் மேலே வந்துட்டு இப்படி ஒரு பழியை வந்துட்டு நம்ம கங்கா சுமத்த போகிறாங்கன்னு நினச்சாலே கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்படி கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மகாநதி சீரியல் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம கங்கா வந்து ஏன் இப்படி மாறுறாங்க, திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா வராங்க, திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா கெட்டவங்களாக மாறுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு எப்படி இருக்குன்னா டக்கு டக்குன்னு மாறுற மாதிரி இருக்குது. இது வந்து ரொம்ப கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா கேரக்டர் வந்து ரொம்ப நாள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்க மாட்டேங்கிறாங்க. டக்கு டக்கு டக்குன்னு யார் சொன்னாலும் கேட்டுட்டு அதுக்கு வந்து டக்கு டக்குன்னு ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி மாதிரி நம்ம கங்கா இல்லைன்னு தான் சொல்லணும். காவேரி அளவுக்கு வர முடியாது கண்டிப்பாக. ஆனால் கங்கா கொஞ்சமாவது வந்துட்டு வரலாம், ஏன்னா காவேரியோட அக்கா அப்படின்றதுனால. இவங்க வந்து ரொம்பவுமே சந்தேகப்பட்டு நம்ம குமரனை வந்து டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா குமரன் வந்து மலேசியாவில் இருக்கார், கண்டிப்பாக வந்துட்டு கன்ஃபர்மேஷனே பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்க குமரன் வந்து வேறு ஒரு பொண்ணு கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துட்டு மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று நினச்சிட்டு அதை எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எந்த ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்துட்டு இருக்கிற எல்லா கோவத்தையும் வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு ஒரு அப்படியே பொங்கிட்டார் நம்ம கங்கா கிட்ட. இந்த மாதிரி நீ எல்லாம் எது பண்ணாலும் வந்துட்டு குறை சொல்லிக்கிட்டே இருக்க, நான் என்ன தான் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் என்ன கங்கா நான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு காசு தானே வேணும், நான் சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலேசியா வந்து கிளம்பிட்டார். சம்பாதிக்கிறதுக்கு தான் கிளம்பியிருக்காரு நம்ம குமரன். ஆனால் கங்காவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புது ஒரு பிரச்சனை வந்து தோணியிருக்கு. இதை வச்சுட்டு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போகிறாங்கன்னு தான் தெரியல. நம்ம பார்க்கலாம் கங்காவோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு. குமரன் அதை வந்து எப்படி வந்துட்டு சமாளித்து நான் வந்துட்டு நல்லவன் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணுறாரு அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மகாநதி சீரியல் வந்துட்டு உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கங்கா வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரீமாக போவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா கங்கா வந்துட்டு சும்மாலாம் இருக்க மாட்டாங்க, சும்மா வந்துட்டு டீஸ் பண்ணுற மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாங்க நம்ம குமரனை. கங்காவோட சந்தேகத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு ஆன்சர் கிடைக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா சந்தேகப்படுற அளவுக்கு குமரன் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பண்ணல. ஏன்னா குமரன் வந்து லவ் பண்ணி கங்காவை கல்யாணம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அப்படி பண்ண மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கங்கா குமரனோட ஜோடி பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே ரெட் கலர் ஹார்ட்டை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.